அஸ்ஸலாமு அலைக்கும். எனதருமை மேலப்பாளையம் சகோதரர்கள், தற்போது நாம் வந்து காயிதே மில்லத் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி அரசு மேல்நிலைப்பள்ளியில் இருக்கிறோம். இங்கே எதுக்காண்டி நம்ம வந்திருக்கோன்னா வந்து பதினெட்டாம் தேதி கடந்த ப ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த செய்தித்தாளில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஒரு செய்திக்குறிப்பு வெளியிட்டிருக்காரு. அரசு பள்ளி பள்ளியில் படிக்கக்கூடிய ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை அறிவிச்சிருக்காங்க. அது யாருக்குன்னா வந்து பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பை சார்ந்த மாணவிகளுக்கு, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினை வகுப்பை சார்ந்த மாணவிகள் ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு அரசு கல்வி உதவித்தொகை அறிவிச்சிருக்குது. இது இந்த கல்வி உதவித்தொகையை எப்படி நம்ம விண்ணப்பிக்கணும்னா, அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்ட வந்து நம்ம வந்து நம்ம ஆண்டு வருமான சான்றிதழ் ரெண்டு ரெண்டரை லட்சத்துக்கு கீழே உள்ள ஆண்டு வருமான சான்றிதழ் மற்றும் நீங்கள் என்ன வகுப்பை சார்ந்தவர்கள், ஜாதி சான்றிதழ் ப்ளஸ் ஆதார் கார்டு, இதை கொண்டு போய் அந்த மாணவிகள் வந்து அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த கல்வி உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணுவாங்க. இது இது சம்மந்தமான செய்தி வந்து கடந்த ஜனவரி பதினெட்டு தினகரன் தினகரன் செய்தித்தாளில் இருக்குது. நீங்கள் தே தேவைப்படுவர் அதை போய் நீங்கள் வந்து முழுவதுமாக படித்துக்கலாம். இந்த இந்த அடிப்படையில் நம்ம தற்போது மாநகராட்சி காயிதே மில்லத் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் வந்தோம். மொத்தம் ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய நமது ஊரை சார்ந்த எண்பத்தி மூணு மாணவிகள் படிக்கிறாங்க. இது சம்மந்தமாட்டு நான் தலைமை ஆசிரியர்கிட்டையும் பேசியிருக்கோம். அவங்களும் நீங்கள் வந்து மாணவிகள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க, நாங்களும் உரிய முறையில் வந்து அதுக்கு நாங்கள் அப்ளை பண்ணிடுறோம், எங்கள் மூலம் மட்டும் கல்வி உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணிடுறோம் அப்படிங்கிற தகவலையும் நமக்கு சொன்னாங்க. அதனால் மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய மாணவிகள், காயிதே மில்லத் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கக்கூடிய ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகள் இந்த கல்வி உதவித்தொகையை நீங்கள் வந்து தவறாமல் வந்து விண்ணப்பித்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.